அப்போ ஆண் குழந்தை வந்து பிறந்தார் என்று ஆனந்த குலவை போடுவாரா.
போதியா பாரா
கூடி வந்த பெண்கள் எல்லாம் குலவ சத்தம் போடுவாரா.
எங்கெல்லாம் ஓடுவாரா.
மாதவர்கள் ஒன்று கூடி மணிக்குலவை போட்டார்கள்.
ஆமையா.
தெய்வ திரு பெண்கள் எல்லாம் திருக்குலவை போட்டார்கள்.
போட்டார்கள்.
அப்படி ஆண் குழந்தை வந்து பிறந்ததென்று ஆனந்த சந்தோஷப்பட்டு மருத்துவம் கை கொடுக்க கொப்பில் குடியிருத்து குளிப்பாட்டி நீராட்டி சேனைகளை ஊட்டி சீரோடும் சிறப்போடும் வளர்க்க வேணுமே என்று
ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையா.
அந்த ஆண் குழந்தையை எவ்விதமாகவே வளர்த்து வருகின்றார் தெரியுமா?
எவ்விதமாக
செல்ல மகன் பிறந்தான் என்று பிறந்தான் செல்ல மகன் பிறந்தான் என்று
பிறந்தான் என்று பிறந்தான் என்று
சீனி பழம் செலவு செய்தார்.
செலவு செய்தார்.
தங்க மகன் பிறந்தான் என்று தான தருமத்தை வழங்குவாரால்.
பிறந்தான் என்று வழங்குவார.
அருமை மகன் பிறந்தான் என்று ஏ பிறந்தான் என்று அள்ளி பணம் செலவு செய்தார்.
பிறந்தான் என்று என்று செலவு செய்தார்.
அள்ளி பணம் செலவு செய்தார்.
செய்தார் செலவு.